Hi friends, welcome to Photoshop Tamil Tutor. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய டிஜிட்டல் ஆர்ட் வீடியோ, Photoshopல சம்மந்தமாக photoshop tutor, அதாவது பேசிக் வீடியோஸ் எல்லாமே க போட்டிருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம ஆன்லைனில் டிஜிட்டல் ஆர்ட் கிளாஸும் photoshop கிளாஸும் எடுத்துகிட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பர்த்டே பேனர் டிசைன் எப்படி டிசைன் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இது என்ன பண்ணலான்னா, ஒரு ஏ ஃபோர் சைஸ் ஒன்று க்ரியேட் பண்ணுங்கள். கண்ட்ரோல் என் போட்டுட்டு இப்போ ஏ ஃபோர் சைஸுங்கிறது யூஎஸ் பேப்பர் தான், வேறு ஒன்றும் இல்லை. செலக்ட் பண்ணிட்டோமா. இப்போ நியூ பேப்பர் ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஈஸியாக எப்படி நம்ம இதை டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இதை காப்பி பண்ணிக்காங்க. Control A control C copy பண்ணிட்டேன், பேஸ்ட் பண்ணிக்காங்க. நமக்கு வேணுங்கிற அளவுக்கு இதையே பெருசுப்படுத்திக்காங்க. ஓகேவா? இதை எப்படியே வச்சுக்காங்க. இது இவ்வளோ பெருசும் கூட வேண்டாம், ஏன்னா நமக்கு தேவை ஒரு ரவுண்ட் ஷேப்பு. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா இது இந்த அளவுக்கு வச்சுக்கிறேன். ஓகே, இது வச்சிட்டோமா. இது என்ன பண்ணுங்க, ஒப்பாசிட்டி கம் பண்ணிடுங்க. இப்போ அதுக்கப்புறம் ஒரு ரவுண்ட் ஷேப் போடுங்க. அதாவது இந்த அளவுக்கு ரவுண்ட் ஷேப் போட்டுக்காங்க. அதுக்கு ஷேப் டூல் எடுத்துக்கலாம். அதாவது சிம்பிளாக நம்ம டிசைன் பண்ணுறது, ஈஸியாக நம்ம டிசைன் பண்ணுறது எப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வேணுங்கிற அளவுக்கு ஒரு ரவுண்ட் ஷேப் கரெக்டாக போட்டுக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம ரவுண்ட் ஷேப் பண்ணியாச்சு. இப்போ அது என்ன பண்ணுறோம், கண்ட்ரோல் என்டர் போட்டுக்காங்க. நியூ லேயர் பிளாக் ஃபில் பண்ணிக்காங்க. பிளாக் ஃபில் பண்ணிவிட்டு ஒன்றும் இல்லை, இதையும் ஒப்பாசிட்டி கம் பண்ணிவிட்டு இப்போ எந்த இடத்துல எல்லாம் கேப் இருக்குன்னு பார்த்துக்காங்க. அந்த இடத்துல நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இங்கே இருக்கா, இப்போ சென்டர் மார்க் ஒன்று பண்ணிக்காங்க. எப்போவுமே ஒரு சென்டர் மார்க் ஒன்று பண்ணிக்காங்க. அதுக்கு ரூலர் போட்டுட்டு சென்டர் பண்ணிக்காங்க. இதுதான் சென்டர்னு வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி இதை கட் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கு என்ன பண்ணுறேன், நான் லேசர் டூல் எடுத்துக்கிறேன், டெலிட். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே, அதே மாதிரி இங்கே.
இந்த மாதிரி ஷேப் அங்கங்கே தான் இருக்கும். நீங்கள் அதையெல்லாம் இது கேர் பண்ணிக்காதீங்க. நீங்கள் பாட்டுக்கு நம்ம வச்சு இந்த டிசைன்ஸ் மேலே வந்துங்க. ஃபைனல் ஃபினிஷிங் எப்படி இருக்கிறதுன்னு தான் நமக்கு முக்கியம். ஓகேவா? இப்போ நம்ம இதையே கட் பண்ணிட்டோம். அதே மாதிரி இங்கே இருக்குது பாருங்கள். ஓகேவா? இப்போ இதையே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வச்சு பாருங்கள், இப்படி இருக்குது. ஸோ நம்ம இதெல்லாம் என்ன பண்ணணும் பாருங்கள், இந்த இந்த ஃப்ரேம் இந்த ஃப்ரேம் கொஞ்சம் வெளியில் வரணும், இந்த ஃப்ரேம் மேலே போகணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த ஃப்ரேமை அப்படியே செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஃப்ரேமை ஓகேங்களா செலக்ட் பண்ணிவிட்டு மூவ் டூல் செலக்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மூவ் டூல் செலக்ட் பண்ணிட்டீங்களா? அதை அப்படியே கொஞ்சம் நகர்த்திக்காங்க. கண்ட்ரோல் டி. ஓகேவா? உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு பெருசுப்படுத்திக்காங்க. என்டர். இப்போ கண்ட்ரோல் டி டி செலக்ட் கொடுத்துடலாம். கண்ட்ரோல் ஹெச் கொடுத்துக்காங்க. கண்ட்ரோல் ஹெச் கொடுத்தீங்கன்னா என்னென்னா எக்ஸ்ட்ராஸ் இந்த ரூலர் மார்க்கு போயிடும். கண்ட்ரோல் எக்ஸ் ஹெச் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதையே செலக்ட் பண்ணிக்காங்க. கண்ட்ரோல் மூவ் டூல் வச்சு கொஞ்சம் நகர்த்திக்கலாம். கண்ட்ரோல் டி போட்டு கொஞ்சமாக அப்படியே நகர்த்திக்காங்க, பெருசாக எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு. ஓகேவா? இப்போ இதில் என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கட்டிங்ஸ் போட்டுக்காங்க. சாரி, ஓகே. இப்போ அடுத்தது என்ன, இதையே வந்து நகர்த்தணும். ஓகேவா? நல்லா ஜூம் பண்ணிக்காங்க. ஏன்னா இந்த ஃப்ரேமில் தான் இருக்கிறதுலே வச்சு கொஞ்சம் வேலை ஜாஸ்தி, மற்றதெல்லாம் கட் அண்ட் பேஸ்ட்டு தான். இதை அப்படியே வச்சுட்டு இப்படி நகர்த்திக்கலாம். கண்ட்ரோல் டி போட்டு கொஞ்சமாக பெருசுப்படுத்திக்காங்க உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு. ஓகே, இப்போ நம்ம எல்லாமே ஒர்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரெண்டு ஜாயின் இருந்ததுன்னா ஜாயின் சேர்த்து ஏதாவது கட் பண்ணி விட்ருங்க. ஏன்னா நமக்கு அது தேவையில்லை. நம்ம செலக்ட் பண்ணும்போது இந்த ரெண்டும் அப்புறம் ஒர்க் ஆக இது இது செலக்ட் பண்ணும்போது இதுவும் சேர்ந்து செலக்ட் ஆகும், இந்த லேயரும் சேர்ந்து செலக்ட் ஆகும். ஏன்னா இந்த கட்டிங்ஸ் இருக்கணும் நமக்கு. ஓகேவா? இந்த மாதிரி சின்ன சின்ன பிசுறு இருந்ததுன்னா கட் பண்ணி விட்ருங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம டிசைன் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணணும், இமேஜை கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணணும். அவ்வளோதான் வேலையே. இப்போ பார்த்துக்கோங்க, இமேஜ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஓகேவா? இதையே வேணால் மேலே கொண்டு போயிடலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க. இப்போ எல்லா பக்கம் இமேஜை முதல்ல பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நான் அதுக்கு என்ன பண்ணுறேன்னா இமேஜ் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பெரிய இமேஜ் கொண்டு வரோம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி செலக்ட் ஆகிடுச்சா? ஒன்று செலக்ட் பண்ணால் ரெண்டு செலக்ட் ஆகுதா? அப்போ என்னன்னா இந்த இடத்துல ரெண்டும் ஜாயினில் இருக்குன்னு அர்த்தம். அதை மட்டும் நான் என்ன பண்ணுறேன்னா லைட்டாக கட் பண்ணி விட்டுறேன். இப்போ இது மட்டும் ஜாயின் பண்ணுதா? இப்போ மட்டும் இதை செலக்ட் ஆகுதா? ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இமேஜை செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ இமேஜ் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இமேஜ் நான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொரு இமேஜாக கொண்டு வருவோம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே ஹெச்டி இமேஜாக எடுத்துக்காங்க. Control shift alt V inner paste பண்ணிக்காங்க எல்லாத்தையுமே. அதே மாதிரி இது செலக்ட் பண்ணிக்காங்க. பெரிய சைஸாக இருக்குது, அதனால் சிறுசுபடுத்திக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஃபேஸ் நல்லா தெரிகிற மாதிரி வச்சுக்கலாம். சாரி, இருக்கட்டும். இங்கே அடுத்தது இது இந்த மாதிரி வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரி ஒயிட்டில் இருந்ததுன்னு வச்சுங்க, நம்ம பண்ணுற டிசைன் கரெக்டாக அங்கே தெரியாது. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா வேறு இமேஜ் எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி வேறு இமேஜ் கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி இமேஜ் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இங்கே. ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த ஃப்ரேம் பண்ணுறது தான் கஷ்டமே ஒழிய மற்றபடி டிசைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும்.
இது நம்ம பர்த்டே ஃப்ரேம் குழந்தைங்க இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறக்கே டிசைன் நல்லாயிருக்கும் ஏ ஃபோர் சைஸில் பண்ணும்போது. ஸோ இந்த மாதிரி வந்துருச்சுன்னா என்ன பண்ணோம்னா இந்த லேயரை வச்சுட்டு இங்கே கலர் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே என்ன பண்ணுறாங்க, ஃபில் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான். சரிங்களா? ஃபுல்லாக வச்சுக்காங்க. இந்த இடம் பார்த்துக்கிங்களா, லைட்டாக ஸ்மஜ் டூல் வச்சு லைட்டாக என்ன பண்ணிடுங்க, லைட்டாக ஸ்மஜ் பண்ணி விட்ருங்க. அதே மாதிரி இந்த இந்த கலர் எடுத்து இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க, ஃபில் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம டிசைன் பண்ணிட்டோம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்டரில் ஒரு இமேஜ் வச்சா ஒரு ninety percentage work completed. So சென்டரில் நான் என்ன பண்ணுறேன், ஒரு இமேஜ் வைக்கிறேன். நல்ல குவாலிட்டியான இமேஜானு செக் பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிக்கலாம், பேஸ்ட். நமக்கு எங்கே வேணும் அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். மேலே கொண்டு போயிருங்க, இருக்கிறதுலே டாப் கொண்டு போயிட்டு இதே ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். ஓகேவா? பென் டூல் எடுத்துக்கலாம். பென் டூல் எடுத்து கட் பண்ணிடுங்க.
நான் ஒவ்வொரு டைம் நான் ஏன் கட்டிங் போட்டு காட்டுறேன்னா, இது பிகினர்ஸுக்கும் நம்ம எப்படி கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நம்ம கட் பண்ணுறோம். பென் டூலில் போட்டு பழகுங்க, லேசர் டூல், மேஜிக் டூல் எல்லாம் போடாதீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சம்மர் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். Photoshop கிளாஸ் வேணுங்கிறவங்க Photoshop கிளாஸ் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணலாங்க. அதே மாதிரி டிஜிட்டல் ஆர்ட் கிளாஸ் ஜாயின் பண்ணுறவங்களும் ஜாயின் பண்ணலாம். சம்மர் கிளாஸ் போயிட்டுருக்குது. டைமிங்னு பார்த்தீங்கன்னா காலையில் நைன் நைன் ஓ கிளாக்லேருந்து மதியானம் ஒரு மணி வரைக்கும். அதே மாதிரி ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் கிளாஸ் இருக்குது, அவைலபிளாக இருக்குது டைமு. ஸோ ஜாயின் பண்ண வருவவங்க எங்கள் வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக மற்ற டீட்டெயிலெலாம் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், கட் பண்ணியாச்சுங்க. சரிங்களா? பென் டூலில் கட் பண்ணிட்டோம். கண்ட்ரோல் என்ட்ரு. இப்போ என்னென்னா அவுட்ரு செலக்ட் ஆகிருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. ஃபெதர் ஒன்று கொடுத்துக்காங்க, டெலிட் கொடுத்துருங்க. சரிங்களா? ஸோ பார்த்திங்கன்னா இந்த இது உள்ளுக்குள்ளே இருக்கிறதுமே கட் பண்ணிடலாம். எது வரைக்கும் இருக்குதுன்னு பார்த்துக்காங்க. லைட்டாக பென் டூல் அப்படியே கொண்டு வந்து ஜாயின் பண்ணி விட்டோம்னா முடிஞ்சது. Okay, sorry, control shift I, அப்புறம் டெலிட் பண்ணிக்கலாம். நான் அவுட்ரு செலக்ட் பண்ணியிருந்தது. இப்போ நம்ம டிசைன் பண்ணியாச்சுங்க. ஓகேவா? முடிஞ்ச வரைக்கும் கலர் கரெக்ஷன் பண்ணுங்க, க ஆட்ரோ போட்டு. ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம், இந்த டிசைன் பார்த்துக்காங்க எப்படி இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு பிளாக் அண்ட் ஒயிட்டில். ஓகேவா? இதையே செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்ட்ரோல் ஷிஃப்ட் you, அதாவது கண்ட்ரோல் ஷிஃப்ட் you அடிச்சிங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் ஆகிடும். Control shift U, control shift U, control shift U, black and white ஆகிடுச்சு. ஓகேவா? அடுத்தது பார்த்துக்கோங்க, ஒன்று ரெண்டு மூணு இது கலரில். ஓகேவா? அது என்ன கலர்னு பாருங்கள், இங்கே இருக்கிற கலர் தான். இது செலக்ட் பண்ணிக்காங்க. இங்கே செலக்ட் பண்ணிட்டோமா, இதையும் செலக்ட் பண்ணிவிட்டு நியூ லேயர் போட்டு பிளாக் அப்ளை பண்ணிடுங்க. இந்த நியூ லேயர் அப்ளை பண்ணுமா, அதுலேயே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த லேயர் செலக்ட் பண்ணிக்காங்க, நியூ லேயர் அப்ளை பண்ணுங்க. அதே மாதிரி இது இது என்ன பண்ணுறோம், இந்த லேயர்லேயே செலக்ட் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் டாப்பில் கொண்டு போய்க்காங்க. அதே மாதிரி இந்த லேயர் இதையும் செலக்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும்னா இதைய ஷிஃப்ட்டை பிடிச்சி மைனஸ் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மோடு சேஞ்ச் ஆகும். அதில் நமக்கு அது எதில் ஃபிட் ஆகுதுன்னு பாருங்கள்.
உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை வச்சுக்காங்க. ஓகேவா? எனக்கு இது ஓகேங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் வேணால் கம் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா இது ஓகே. ஒரு சில பேர் ரொம்ப டார்க்காக கூட கேட்பீங்க அந்த கலரை. பாருங்கள், இப்படியும் கூட வச்சுக்கலாம். சரிங்களா? என்னென்னா நம்ம அது கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணி காட்டுறோம், அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரியா? அடுத்தது என்ன பண்ணுறேன்னா, பின்னாடி பார்த்திங்கன்னா ப்ளைன் கலராக இருக்கா, அது ப்ளைன் கலராக வைக்காதீங்க எப்போவுமே. ஒரு லைட் கிரே கலர் எடுத்துக்கலாம். ஃபில் பண்ணி விட்ருங்க. பின்னாடி ஃபில் பண்ணிட்டோமா, சின்ன சின்னதாக அங்கங்கே பாக்ஸ் போடுவோம். அது பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் ஃபில் பண்ணுங்கள். ஓகேவா? அது முன்ன பின்ன, அதாவது இப்படி இருக்கா, அடுத்தது பாருங்கள் இப்படி வச்சுக்கிறேன். ஒரே லேயர் தான். ஓகேவா? அது திருப்பி விட்ருங்க இப்படி லைட்டாக. என்னென்னா ஒரு சின்னதாக டிசைன் தெரிகிற மாதிரி அளவு, அவ்வளோதான். பண்ணிவிட்டு ஒப்பாசிட் மட்டும் கம் பண்ணிடுங்க. அப்போ நமக்கு என்னென்னா அந்த பியூர் அந்த கிரே கலர் வந்து இப்போ ஃபுல்லாக இல்லாமல் ஒரு சின்னதாக ஒரு டிசைன் மாதிரி தெரியுங்க. ஓகேவா? அவங்களும் அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதனால தான் நான் அதை எப்படி பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அதில் இருக்கிற கண்டென்ட்டு, இதில் இருக்கிற மாதிரியே கண்டென்ட்டு எப்படி டிசைன் பண்ணுறோன்னு பார்த்துடலாம். இந்த இடத்துல நம்மளோட லோகோ, ஏன்னா நம்ம தானே சும்மா போஸ்ட் பண்ண போகிறோம், அதனால் பிளாக் கலர் செலக்ட் பண்ணிட்டேன். இந்த இடத்துல ஆர்கே ஃபுல்லாகவே கேப்ஸ் லாக்கில் அடிச்சிடலாம். ஃபாண்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. சும்மா வச்சுட்டேன். அதே மாதிரி இங்கே பர்த்டே, அவரோட பர்த்டே எப்போ மே ஒன்றா இங்கே வச்சிடலாம். கொண்டு வந்து இங்கே கார்னரில் வச்சிடலாம். வச்சுட்டு லெஃப்ட் அலைன்மெண்ட்டு. இப்போ இந்த இடத்துல ஹாப்பி பர்த்டேன்னு அடிக்கிறோம். சேம் அதில் என்ன இருக்குது பார்த்துக்காங்க, எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்காங்க. நம்ம பர்த்டேவே முதல்ல டைப் பண்ணிடலாம். கேப்ஸ் லாக் எடுத்து விட்ருங்க. ஏன்னா டைப் பண்ணும்போது கேப்ஸ் லாக் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபாண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு வச்சாச்சு. இதுலேயே என்ன பண்ணுறோம், அடுத்தது ஹேப்பிங்னு அடித்து பார்ப்போம். ஓகேவா?
அதையே இங்கே வச்சுக்கலாம், வேணாம். சரிங்களா? இப்போ அது அதில் இருக்கிறது எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்காங்க. இங்கே வச்சுருக்காங்களா மேலே, நாம் அதே இங்கே வச்சுக்கலாம், இந்த இடத்துல வச்சுக்கலாம். இங்கேருந்து அந்த எல்லோ கலர் வச்சுக்கலாம், வேணாம். இந்த எல்லோ கலர் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது செலக்ட் பண்ணிட்டு பாருங்கள், இந்த கார்னர்லேருந்து அதே அந்த சாரி இந்த லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஏன்னா இதே கட் பண்ணிடலாம், தேவையில்லாத இங்கே கட் பண்ணிவிட்டு இந்த ஹேப்பிங்கிறத நார்மல் லெட்டர். ஓகேவா? நார்மல் லெட்டர் வந்து நீங்கள் எதை வேணால் வச்சுக்கலாம். பாருங்கள், இதே வச்சுக்கிறேன். ஓகேவா? ஹாப்பி பர்த்டே போட்டாச்சு. அடுத்தது அவர் பேர் அடிச்சிடலாம். கேப்ஸ் லாக் போட்டுக்கோங்க. லெஃப்ட் அலைன்மெண்ட் இது கொஞ்சம் பக்கத்தால் கொண்டு போய்க்காங்க. ரொம்ப அந்த கேப் வந்து ஸ்பேஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா ஆல்ட்டு பிடிச்சி கீழே இருக்கிற ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. செலக்ட் பண்ணிட்டுனா இப்போ இந்த இடத்துல ஸ்பேஸ் இருக்குது, அதனால தான் நமக்கு இதாக இருக்குது. ஓகே வச்சுட்டு எப்போவுமே இந்த அலைன்மெண்ட்டுக்கு வச்சுக்காங்க. கண்ட்ரோல் ஆர் போட்டுக்காங்க. பாருங்கள், இந்த அலைன்மெண்ட் இருக்கா, அதுக்கு தகுந்த மாதிரி இதை செட் பண்ணிக்காங்க. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா அந்த டிசைன் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த ஷேடோஸ் கொடுக்கணுங்க. சரிங்களா? இந்த ஷேடோஸ் கொடுக்கும்போது நியூ லேயர் ஒன்று அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது இந்த லேயர் செலக்ட் பண்ணிக்கோங்க. நியூ லேயர், அந்த லேயருக்கு கீழே கொண்டு போய்க்கோங்க. ப்ரஷ் டூல் எடுத்துக்கோங்க. ப்ரஷ் டூலில் நீங்கள் எந்த டூல் வேணால் எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, எடுத்துகிட்டு இதையே இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே லைட்டாக கிரே எடுத்துக்கலாம். கேப்ஸ் லாக் எடுத்து விட்ருங்க, அப்போ தான் தெரியும். ஓகேவா? ஒப்பாசிட்டி கொஞ்சம் கம் பண்ணிக்கலாம். இதை எடுத்து விட்ருங்க. நியூ லேயரில் இப்படி லைட்டாக கிளிக் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபார்ம் போட்டு லைட்டாக இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப்ஸ்க்கு மட்டும் நம்ம அந்த ஷேடோஸ் கொடுத்துருப்போம்.
போதும். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு மார்க்கர் வேணால் வச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த டிசைன் ஓகேங்களா, இதையே கீழே பார்டர் மாதிரி கொடுத்துக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா அங்கங்கே சரிங்களா வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு ஷேப் டூல் எடுத்துக்கலாம். சும்மா டிசைன் மட்டும் பாருங்கள். பண்ணிட்டோமா? இது ஒன்றும் இல்லை, ரெண்டையும் மெர்ஜ் பண்ணிட்டேன், ரெண்டையும் மெர்ஜ் பண்ணிட்டேன். அதாவது ஷிஃப்ட்டை பிடிச்சிட்டு ஆல்ட்டு பிடிச்சி கிளிக் பண்ணால் டூப்ளிகேட் எடுத்துக்கும், வேறு ஒன்றும் இல்லை. பண்ணிவிட்டு இதை அப்படியே சாரி மெர்ஜ் பண்ணிட்டேன். இதை அப்படியே கொண்டு வந்து சாரி கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு இந்த லேயரை செலக்ட் பண்ணிடுங்க. அதாவது இந்த லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆகி அடித்து டெலிட் பண்ணிடுங்க. அதாவது இந்த லேயரை இப்போ அது ஒரு டிசைன் மாதிரி இருக்கும். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா சிம்பிளாக அந்த டிசைன் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்தாச்சு. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே நீங்கள் கண்டென்ட் ஏதாவது வைக்கிறதுனா வச்சுக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இப்போ இங்கே ஒரு கண்டென்ட் இங்கே வைக்கலாங்க, சரிங்களா? அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறத தமிழ் லெட்டர் வச்சுருக்கேன், காப்பி பண்ணிக்கோங்க. செந்தமிழ் ஃபாண்ட்டு செந்தமிழ் ஃபாண்ட்டு பார்த்திங்கன்னா இந்த தமிழ் கன்வெர்ட்டர் டாட் இனில் போய் நீங்கள் தங்கிலீஷில் அடிச்சிங்கன்னா கன்வெர்ட் கொடுத்தீங்கன்னா இங்கே செந்தமிழ் ஃபாண்ட்டாக வரும். இதனுடைய வீடியோ நான் ஆல்ரெடி என்னோடய ஓல்டு வீடியோ போட்டிருக்கேன், என்னோடய சேனலில் போய் பாருங்கள் எப்படி தமிழ் டைப் பண்ணணுங்கிறது. இது வந்து நீங்கள் உங்களுக்கு கீமேனே தேவையில்லை, ஃபாண்ட்டு மட்டும் இருந்தால் போதும், செந்தமிழ் ஃபாண்ட்டு. இதில் வந்து இந்த வெப்சைட்டில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி தங்கிலீஷில் டைப் பண்ணிங்கன்னா அது வரும். இப்போ பாருங்கள், நான் திருமணம்னு அடிக்கிறேன், வந்துடுச்சுங்களா? அதே கன்வெர்ட் கொடுத்தீங்கன்னா இங்கே வருங்க, இங்கே வந்துடும். இதே நீங்கள் காப்பி பண்ணி உங்களுக்கு எங்கே வேணுமோ அங்கே கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இப்போ ஃபாண்ட்டு செந்தமிழ் ஃபாண்ட் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு என்ன ஃபாண்ட் வேணுமோ அவ்வளோதான்.
அவ்வளோதான், டிசைன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு டிசைன் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண தான் அந்த வரும். இது ஒரு டைம் நீங்கள் ஒர்க் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா இது அப்படியே இருக்கும். ஸோ நம்ம அடுத்தடுத்த இமேஜ் எடுத்து பண்ணும்போது நமக்கு ஒரு டைம் ஒர்க் பண்ணது அப்படியே நீங்கள் ஷேப் டூல்லேயே செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து கட் அண்ட் பேஸ்ட் போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இதுக்காக இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் டிசைன் கேட்டுட்டு இருக்கிற தேவையில்லை. மிஞ்சி போனால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் இது கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு, ஒரு டிசைன் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். அதே நீங்கள் ஃப்ரேம்ஸ் ஒரு டைம் செட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த டிசைன் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஏன்னா எடிட் பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு வேலையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you friends.